Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு Breaking நியூஸ் தான். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் நாளை பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மிக கனமழை வந்து பெய்து வருவதால் இந்த உத்தரவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஸோ என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அனைத்து பள்ளிகளுக்கும் பருவமழையை முன்னிட்டு அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. தீபாவளி விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்கும் நிலையில் பள்ளி வளாகத்தில் இருக்கும் கட்டிடங்கள், வகுப்பறைகளை ஆய்வு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளாகத்தில் உள்ள செடி கொடிகளை அகற்றவும், திறந்த வெளி கிணறு, கழிவுநீர் தொட்டி, மின் இணைப்பு உள்ளிட்டவற்றை கண்காணிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நாளை விடுமுறை எந்தெந்த பகுதிக்கு அறிவிக்கப்படும்னு நெக்ஸ்ட் வீடியோ நம்ம போட போகிறோம். ஏற்கனவே வீடியோ நம்ம போட்டோம். ஸோ உங்கள் பகுதியில் மழை பெய்யுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.